ஹாய் வணக்கம். நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய வந்து பிரிண்டட் சாரி தான் பார்க்க போறோம். இது வந்து பிரிண்டட் கிடையாது, நல்ல ஒரு மெழுகு மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாரி கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு டார்க் பீச்
கலர் பீச் கலர்ல பார்த்தா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து கோல்டன் கலர்ல சரியா இதுல தெரியல, ரொம்பவே அழகா கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு பர்பிள் கலர் ரொம்பவே அழகா இருக்கும்.
பாருங்க உங்களுக்கு லைட் உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நேரடியாக பார்க்கும்போது சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே ஜாயின்ட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு ஆஷ் கலர்.
ஆஷ் கலர் கலந்த ஒரு ப்ளூ கலர் சாரில ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி மெழுகு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சார் ரொம்பவே அழகா இருக்கும். ஸ்டோன் ஒர்க் மாதிரி தான் இருக்கும். இது வந்து மெழுகு டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷின்ல மட்டும் போட வேணாம். இதுல உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வரும். சார் ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு லைட் பர்பிள் கலர்.
ரொம்பவே அழகா இருக்கும். ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த சாரீ. இது ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்லேயே உங்களுக்கு பண்ண மாதிரி இருக்கும். இது மெழுகு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சார் ரொம்பவே அழகா இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் கலர்ல உங்களுக்கு சில்வர் கலர்ல டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
பாருங்க உங்களுக்கு கிரீன் கலர். கிரீன்
ரொம்பவே அழகா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே உங்களுக்கு ஜாயின்ட் சாரி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு ப்ளூ கலர்.
இது வந்து ரொம்ப டார்க் ப்ளூ கிடையாது, ஒரு லைட் ப்ளூ கலர் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கும். ப்ரைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு டார்க் நவாப்பழ கலர்.
இது பார்த்தா உங்களுக்கு கோல்டன் கலர்ல பிரிண்டட் வந்திருக்கும். இது ஃபுல்லா உங்களுக்கு மெழுகு தான். பிரிண்டட் வந்து ரொம்பவே அழகா கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே ஜாயின்ட் சாரி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு உடனே வாட்ஸ்அப் கலர் ரொம்பவே அழகா இருக்கும்.
பாருங்க உங்களுக்கு லைட் பீச் பண்ணுங்க.
பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டட் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் இந்த மாதிரி பண்ணிருப்பாங்க. கிராண்டா இருக்கும் இந்த சாரி. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு
டார்க் கிரீன் கலர், கிரீன் கலர்ல உங்களுக்கு சில்வர் கலர்ல பிரிண்டட் வந்திருக்கும். ரொம்பவே அழகா கொடுத்துருப்பாங்க. பனாரசி சாரியில கொடுத்துருக்க மாதிரி சாரியில உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு டார்க் ராணி பிங்க்கு.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு ராணி பிங்க். உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இதுல தெரியிற பிங்க் கிடையாது, நல்ல ஒரு டார்க் ரொம்பவே சூப்பரா இருக்கும் அந்த கலரு ராணி பிங்க்கு. இது பார்த்தா உங்களுக்கு சில்வர்ல பிரிண்டட் வந்திருக்கும். இதுதான் உங்களுக்கு பிரிண்டடு, ரொம்பவே அழகா இருக்கும். இதுவுமே பனாரசி சாரி மாடல் தான் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு உடனே வாட்ஸ்அப்.
பாருங்க உங்களுக்கு நவாப்பழ கலர்.
நல்ல ஒரு டார்க் வைலட் கலந்த ஒரு நவாப்பழ கலர்.
நல்ல பண்ணுங்க.
ஃபுல்லா உங்களுக்கு கோல்டில் பிரிண்டடு. இது மெழுகு மாதிரி தான் இருக்கும். சாரியில் உங்களுக்கு கிட்ட காமிக்கணும் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி உங்களுக்கு ஜாயின்ட் சாரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா எனக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க உங்களுக்கு கிரீன் கலர். லெக்ஸோனா
கிரீன்ல டார்க்கு ரொம்பவே அழகா இருக்கும். இன்னும் உங்களுக்கு டார்க்கா தெரியும், இது கொஞ்சம் லைட்டா தெரியுது கேமராக்கு.